வணக்கம் பூனை அம்மாக்களே மற்றும் பூனை அப்பாக்களே. நீங்கள் எப்போதாவது ஒரு பஞ்சு மிட்டாய் போல இருக்கும் விலை உயர்ந்த பெர்சியன் பூனையையும் உங்கள் தெருவையே தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு கம்பீரமான நாட்டுக் கருப்பு பூனையையும் பார்த்து யோசித்ததுண்டா? இங்கே உண்மையான ராஜா யாரென்று? நாம் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து அழகான குறிப்பிட்ட இன பூனைகளை வாங்குகிறோம். ஆனால் அந்த அழகுக்காக அவற்றின் ஆரோக்கியத்தை நாம் பணயம் வைக்கிறோமா? நினைக்கவே பயமாக இருக்கிறதல்லவா? கவலை வேண்டாம். இன்று உங்கள் சாதாரண மொங்கி அல்லது நாட்டின பூனையை ஒரு ரகசிய மரபணு சூப்பர் ஹீரோவாக மாற்றும் அறிவியல் உண்மைகளை வெளிக்கொணரப் போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த குட்டி ரவுடியின் பெயர் என்ன? மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் எங்கிருந்து தொடங்கியது? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பூனைகள் தாங்களாகவே நம்மிடம் வந்தன. நமது தானிய கிடங்குகளில் இருந்த எலிகளை வேட்டையாடி நமக்கு நண்பர்களாயின. அப்போது இனம் என்றெல்லாம் எதுவும் இல்லை. வலிமையான, புத்திசாலித்தனமான மற்றும் உயிர் வாழத் தகுதியான பூனைகள் மட்டுமே இருந்தன. ஆனால் மனிதர்களாகிய நாம் சும்மா இருப்போமா? ஒரு கச்சிதமான வேட்டை இயந்திரத்தை பார்த்து, ம், இது நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் இதன் முகத்தை ஒரு சுவரில் இடித்தது போல மாற்றினால் இன்னும் அழகாக இருக்கும் என்று நினைத்தோம். அதோடு அதற்குச் சரியாக சுவாசிக்க முடியாமல் செய்தால் இன்னும் சூப்பர் என்று முடிவு செய்தோம். இப்படித்தான் தூய இனங்களை உருவாக்கும் நமது பயணம் தொடங்கியது. குறிப்பிட்ட தோற்றத்திற்காக, குறிப்பிட்ட குணத்திற்காக நாம் பூனைகளின் மரபணுக்களில் விளையாட ஆரம்பித்தோம். இதன் விளைவுதான் இன்று நாம் காணும் நூற்றுக்கணக்கான விதவிதமான பூனை இனங்கள். சரி, முதலில் தூய இனம் அல்லது பியூர் பிரெட் பியூர் பிரெட் பூனை என்றால் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்வோம். இது வெறுமனே ஒரு குறிப்பிட்ட தோற்றத்தைக் கொண்ட பூனை அல்ல. ஒரு தூய இனப்பூனை என்பது பல தலைமுறைகளாக ஒரே இனத்தைச் சேர்ந்த மற்ற பூனைகளுடன் மட்டுமே திட்டமிட்டு இனப்பெருக்கம் செய்யப்பட்டு ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கான வரையறுக்கப்பட்ட குணாதிசயங்களைக் கொண்டதாகவும், உதாரணமாக ஒரு பெர்சியன் பூனைக்கு தட்டையான முகம், நீண்ட மற்றும் அடர்த்தியான உரோமம் மற்றும் அமைதியான குணம் இருக்க வேண்டும் என்று பூனை வளர்ப்பாளர் சங்கங்கள் விதிகளை வகுத்துள்ளன. இந்த விதிகள் இனத்தரம், பிரீட் ஸ்டாண்டர்ட் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த விதிகளை எல்லாம் பூர்த்தி செய்தால்தான் அது ஒரு சாம்பியன் பூனை. இது ஒரு கலை படைப்பை உருவாக்குவது போன்றது. ஒவ்வொரு கோடும், ஒவ்வொரு வளைவும், ஒவ்வொரு நிறமும் கவனமாக திட்டமிடப்பட்டு தலைமுறை தலைமுறையாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதனால்தான் இந்த பூனைகளுக்கு ஆயிரக்கணக்கில், சில சமயங்களில் லட்சக்கணக்கில் கூட விலை வைக்கப்படுகிறது.
அவை வெறும் செல்லப் பிராணிகள் அல்ல, அவை ஒரு குறிப்பிட்ட மரபு மற்றும் அழகியலின் வாழும் சின்னங்கள். இப்போது ஒரு கலப்பின பூனை அல்லது நாம் அன்பாக நாட்டுக்குட்டி என்று அழைக்கும் மொகி மாகி என்றால் என்ன என்று பார்ப்போம். இதற்கு பெரிய விளக்கமெல்லாம் தேவையில்லை. இதுதான் இயற்கையின் உண்மையான படைப்பு. கலப்பின பூனைகளுக்குப் பின்னால் எந்த ஒரு திட்டமிடப்பட்ட இனப்பெருக்கமோ இனத்தரமோ கிடையாது. அவை தங்கள் துணைவர்களை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றன. இதன் விளைவாக அவற்றின் மரபணுக்கள் ஒரு பெரிய கலவையாக இருக்கின்றன. ஒரு தெருவில் இருக்கும் பூனை அடுத்த தெருவில் இருக்கும் பூனையுடன் இணை சேரும்போது முற்றிலும் புதிய மற்றும் தனித்துவமான மரபணு கலவையுடன் குட்டிகள் பிறக்கின்றன. அதனால்தான் ஒவ்வொரு நாட்டின பூனையும் தனித்துவமான நிறம், உருவம் மற்றும் குணாதிசயங்களுடன் காணப்படுகிறது. ஒன்று கருப்பாக இருக்கலாம், மற்றொன்று மூன்று வண்ணங்கள் கலந்து இருக்கலாம், இன்னொன்று புலி போன்ற வரிகளுடன் இருக்கலாம். இவை பூனை உலகின் ஆல் ரவுண்டர்கள். அவற்றுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட விதிகளும் கிடையாது. உயிர் வாழ்வது ஒன்றுதான் அவற்றின் ஒரே விதி. தூய்மையின் இருண்ட பக்கம் என்ன தெரியுமா? அதுதான் உள்ளினப்பெருக்கம், இன்பிரீடிங். ஒரு குறிப்பிட்ட தோற்றத்தை, உதாரணமாக தட்டையான முகத்தை அல்லது மடிந்த காதுகளை, அடுத்தடுத்த தலைமுறைகளில் தக்க வைக்க வளர்ப்பாளர்கள் பெரும்பாலும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பூனைகளையே இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகிறார்கள். அதாவது தந்தை மகளுடனோ அண்ணன் தங்கையுடனோ இனப்பெருக்கம் செய்யப்படுவது. இதை கேட்கவே ஒரு மாதிரியாக இருக்கிறதல்லவா? இதை லைன் பிரீடிங் லைன் பிரீடிங் என்று இன்னும் மென்மையாகச் சொல்வார்கள். இது ஒரு குறிப்பிட்ட நல்ல குணத்தை வலுப்படுத்தினாலும் கூடவே ஒரு பெரிய ஆபத்தையும் அழைத்து வருகிறது. அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு மரபணு குறைபாடு அல்லது நோய் இருந்தால் அதுவும் இந்த உள்ளினப் பெருக்கத்தால் வலுப்பெற்று அடுத்தடுத்த தலைமுறைகளில் வெளிப்படத் தொடங்குகிறது. இது ஒரு ராஜ குடும்பம் பல நூற்றாண்டுகளாக தங்களுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வதைப் போன்றது. ராஜ பரம்பரையை தக்க வைத்துக் கொள்ளலாம், ஆனால் கூடவே பரம்பரை நோய்களின் ஒரு பெரிய பட்டியலையும் சேர்த்துதான் தக்க வைக்க முடியும். இதற்கு நேர்மாறாக கலப்பின பூனைகளின் உலகம் ஒரு பிரம்மாண்டமான மரபணு நீச்சல் குளம், ஜீன் பூல் போன்றது. இங்கே எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வெவ்வேறு பின்னணிகளைக் கொண்ட பூனைகள் ஒன்றோடொன்று இணையும் போது மரபணுக்களின் ஒரு அற்புதமான கலவை உருவாகிறது. இதை ஹைபிரிட் வீகர் ஹைபிரிட் விகர் அல்லது கலப்பின வீரியம் என்று அறிவியல் பூர்வமாக அழைக்கிறார்கள். எளிமையாகச் சொன்னால், மரபணு பன்முகத்தன்மை அதிகமாக இருக்கும்போது அந்த உயிரினம் மிகவும் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நோயை உருவாக்கும் ஒரு பலவீனமான மரபணு ஒரு பூனையிடம் இருந்தாலும் மற்றொரு பூனையிடமிருந்து வரும் வலிமையான ஆரோக்கியமான மரபணு அதை அடக்கிவிடும்.
இதனால் அந்த நோய் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் பெருமளவில் குறைகின்றன. இது மேசியாய் வெவ்வேறு மசாலாக்களைச் சேர்த்து ஒரு சுவையான மற்றும் சத்தான குழம்பை உருவாக்குவது போல. எவ்வளவு எக்குவே ஆர்காலு U N T ஏஎன்ட் எம்என்சிஐடி. தூய இனப் பூனைகள் சந்திக்கும் சில பொதுவான சுகாதார பிரச்சினைகளைப் பற்றி பார்ப்போம். இதை கேட்பது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை. உதாரணமாக, நாம் மிகவும் விரும்பும் பர்ஷியன் பூனைகள். அவற்றின் அழகான தட்டையான முகம்தான் அவற்றின் சாபக்கேடு. பிராக்கிசெபாலிக் சிண்ட்ரோம் பிராக்கிசிஃபாலிக் சிண்ட்ரோம் என்ற நிலையால் அவற்றுக்குச் சுவாசிப்பதில் சிரமம், பல் பிரச்சினைகள் மற்றும் கண் நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த பூனை சாதாரணமாக மூச்சு விடுவதற்கே போராடுவதை நம்மால் பார்க்க முடியும். இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சோகம். அதேபோல ஸ்காட்டிஷ் ஃபோல்ட் ஸ்காட்டிஷ் ஃபோல்ட் பூனைகளின் மடிந்த காதுகள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கலாம். ஆனால் அந்த மடிந்த காதுகளுக்கு காரணமான அதே மரபணு அவற்றின் எலும்புகள் மற்றும் குருத்தெலும்புகளில் கடுமையான வலியையும் கீல்வாதத்தையும் ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படுத்துகிறது. அவை வாழ்நாள் முழுவதும் வலியுடன் வாழ வேண்டியிருக்கும். அழகுக்கு நாம் கொடுக்கும் விலை இதுதானா? இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். கம்பீரமான தோற்றமுடைய மெயின் கூன் மெயின் கூன் பூனைகள் உலகின் மிகப்பெரிய வீட்டுப் பூனை இனங்களில் ஒன்றாகும். ஆனால் அவை hypertrophic cardiomyopathy hypertrophic cardiomyopathy H C M என்ற இதய நோயால் பாதிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. இது இதயத் தசைகள் தடிமனாகி இரத்த ஓட்டத்தை பாதிக்கும் ஒரு தீவிரமான நிலையாகும். அதேபோல அழகான சியாமீஸ் சயமீஸ் பூனைகளுக்கு கண் மாறுகண் கிராசட் ஐஸ் மற்றும் சில நரம்பியல் பிரச்சினைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வங்காளப் பூனைகளுக்கு பெங்கால் கேட்ஸ் செரிமான பிரச்சனைகளும், ஸ்பிங்க்ஸ் ஸ்பைங்க்ஸ் போன்ற ரோமம் இல்லாத பூனைகளுக்கு தோல் நோய்களும் இதய நோய்களும் வர வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு தூய இனத்திற்கும் அதன் தனித்துவமான அழகுக்குப் பின்னால் ஒரு குறிப்பிட்ட பரம்பரை நோய்க்கான சாத்தியக்கூறு ஒளிந்துள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த நோய்களை குறைக்க பொறுப்பான வளர்ப்பாளர்கள் முயற்சி செய்தாலும் ஆபத்து எப்போதும் இருக்கத்தான் செய்கிறது. இப்போது நமது நாட்டின சூப்பர் ஹீரோக்களின் பக்கம் வருவோம். கலப்பின பூனைகளுக்கு இந்த வகையான பரம்பரை நோய்களின் ஆபத்து ஏன் குறைவாக உள்ளது? காரணம் மிகவும் எளிமையானது: மரபணு லாட்டரி. ஒரு தூய இனத்தில் மரபணுக்கள் மிகவும் குறுகிய வட்டத்திற்குள் சுழல்கின்றன. ஆனால் கலப்பின பூனைகளில் மரபணுக்களின் தேர்வு முடிவற்றது. ஒருவேளை ஒரு பூனையின் பரம்பரையில் இதய நோய்க்கான மரபணு இருந்தாலும் அது இணையும் மற்றொரு பூனையின் பரம்பரையில் அந்த மரபணு இருக்காது. இதனால் பிறக்கும் குட்டிகளுக்கு அந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு கணிசமாக குறைகிறது. இது ஒரு பாதுகாப்பு வலை போன்றது.
ஒரு மரபணு கோளாறு ஏற்பட்டால் அதைச் சரி செய்ய அல்லது சமநிலைப்படுத்த மற்றொரு மரபணு தயாராக இருக்கும். இதனால்தான் கலப்பினப் பூனைகள் பெரும்பாலும் வலிமையான நோய் எதிர்ப்பு சக்தியைக் கொண்டுள்ளன. அவை சிறிய காயங்கள் அல்லது நோய்களிலிருந்து விரைவாக மீண்டு விடுகின்றன. தூய இனப் பூனைகளின் இனப்பெருக்கம் என்பது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் நடக்கிறது. வளர்ப்பாளர்கள் தங்கள் பூனைகளை மிகவும் பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்கிறார்கள். இது நல்லதுதான். ஆனால் இதன் காரணமாக அவற்றின் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு பல்வேறு வகையான கிருமிகளை எதிர்கொள்ளும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. அவை ஒரு பாதுகாப்பான குமிழிக்குள் வளர்கின்றன. இதற்கு நேர்மாறாக ஒரு கலப்பின பூனை, குறிப்பாக தெருவில் பிறந்து வளரும் பூனை, தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற சவால்களை சந்திக்கிறது. அது பல்வேறு வகையான பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் மற்றும் பிற நோய்க்கிருமிகளை எதிர்கொள்கிறது. இந்த தொடர்ச்சியான வெளிப்பாடு அவற்றின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒரு போர் வீரனைப் போல பயிற்றுவிக்கிறது. இதனால் அவற்றின் உடல் மிகவும் வலிமையாகவும் பல்வேறு நோய்களை எதிர்த்துப் போராடும் திறன் கொண்டதாகவும் மாறுகிறது. அவை இயற்கையின் கடுமையான தேர்வில் தேர்ச்சி பெற்றவை. தோற்றத்தைப் பற்றி பேசினால், தூய இனங்கள் ஒரு குறிப்பிட்ட அழகியல் தரத்திற்காக உருவாக்கப்பட்டன. ஆனால் இந்த அழகு சில சமயங்களில் அவற்றின் இயல்பான செயல்பாடுகளுக்கு தடையாக அமைந்து விடுகிறது. உதாரணமாக, மிக நீண்ட உரோமங்களைக் கொண்ட பூனைகளால் தங்களை சரியாகச் சுத்தப்படுத்திக் கொள்ள முடிவதில்லை. இதனால் தோல் நோய்கள் மற்றும் முடிச்சுகள் உருவாகின்றன. தட்டையான முகம் கொண்ட பூனைகளால் உணவை சரியாக கடித்து சாப்பிட முடிவதில்லை. ஆனால் கலப்பினப் பூனைகளின் உடல் அமைப்பு உயிர் வாழ்வதற்கு ஏற்றவாறு இயற்கையால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவற்றின் முக அமைப்பு, பற்கள், கால்கள் மற்றும் வால் என அனைத்தும் வேட்டையாடுவதற்கும் தப்பிப்பதற்கும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஏற்றவாறு கச்சிதமாக அமைந்துள்ளன. அவை அழகுக்காக வடிவமைக்கப்படவில்லை, பிழைத்திருப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த செயல்பாட்டு வடிவமைப்பு, ஃபங்க்ஷனல் டிசைன் தான் வாத்னி ஏஎன்ட் பிளெங்கா ஸ்டீஸ்துந்தி. தூய இன பூனைகளை உருவாக்குவதில் உள்ள ஒரு முக்கிய சிக்கல் நிறுவனர் விளைவு, ஃபவுண்டர் எஃபெக்ட். ஒரு புதிய இனத்தை உருவாக்கும்போது வளர்ப்பாளர்கள் மிகச்சில பூனைகளை மட்டுமே தொடக்கப் புள்ளியாக பயன்படுத்துகின்றனர். அந்த ஆரம்ப கால பூனைகளிடம் ஏதேனும் மரபணு குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடு அந்த இனம் முழுவதும் பரவிவிடும். ஏனென்றால் அந்த இனத்தைச் சேர்ந்த அனைத்து பூனைகளும் அந்த ஒரு சில நிறுவனர்களின் சந்ததியினராகவே இருக்கும். இது ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள அனைவரும் ஒரே மூதாதையரின் வழித்தோன்றல்களாக இருப்பதைப் போன்றது. அந்த மூதாதையருக்கு ஒரு குறிப்பிட்ட நோய் இருந்தால் அது அந்த கிராமத்தில் உள்ள பலருக்கும் பரம்பரையாக வர வாய்ப்புள்ளது. இது தூய இன பூனைகளின் மரபணு ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய சவாலாக உள்ளது.
கலப்பின பூனைகளின் ஆயுட்காலம் பொதுவாக தூய இனப் பூனைகளை விட அதிகமாக இருப்பதாக பல ஆய்வுகள் காட்டுகின்றன. நிச்சயமாக இது ஒவ்வொரு பூனையின் வாழ்க்கை முறை, உணவு மற்றும் மருத்துவ பராமரிப்பை பொறுத்தது. ஆனால் சராசரியாக பார்க்கும்போது கலப்பின பூனைகள் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகள் கூடுதலாக வாழ்கின்றன. இதற்கு காரணம் அவை பரம்பரை நோய்களால் பாதிக்கப்படுவது குறைவாக இருப்பதே. ஒரு தூய இனப்பூனை தனது பத்தாவது வயதில் ஒரு பரம்பரை இதய நோயால் இறக்க நேரிடலாம். ஆனால் அதே சூழ்நிலையில் ஒரு கலப்பின பூனைக்கு அந்த நோய் வருவதற்கான வாய்ப்பே குறைவாக இருப்பதால் அது பதினைந்து, பதினெட்டு அல்லது இருபது வயது வரை கூட ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த கூடுதல் ஆண்டுகள் என்பது உங்கள் செல்லப் பிராணியுடன் நீங்கள் செலவிடக்கூடிய விலைமதிப்பற்ற நேரம். இப்போது ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. அப்படியானால் தூய இனப் பூனைகளை வாங்குவது தவறா? நிச்சயமாக இல்லை. தூய இனப் பூனைகள் அவற்றின் தனித்துவமான குணாதிசயங்களுக்காகவும் கணிக்கக்கூடிய சுவாவத்திற்காகவும் விரும்பப்படுகின்றன. உங்களுக்கு அமைதியான, மடியில் அமர்ந்து கொள்ளும் ஒரு பூனை வேண்டுமென்றால் ஒரு ராக்டால் ராக்டால் சரியான தேர்வாக இருக்கலாம். உங்களுக்கு மிகவும் சுறுசுறுப்பான, விளையாட்டுத்தனமான பூனை வேண்டுமென்றால் ஒரு பெங்கால் பூனை சிறந்ததாக இருக்கலாம். கலப்பின பூனைகளின் குணம் எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணிப்பது கடினம். ஒவ்வொரு பூனையும் ஒரு தனிப்பெட்டி. நீங்கள் ஒரு தூய இனப்பூனையை வாங்க முடிவு செய்தால் ஒரு பொறுப்பான வளர்ப்பாளரிடமிருந்து, ரெஸ்பான்சிபிள் பிரீடர், வாங்குவது மிக மிக அவசியம். அவர் தனது பூனைகளுக்கு மரபணு சோதனைகள் செய்து பரம்பரை நோய்கள் இல்லாததை உறுதி செய்பவராக இருக்க வேண்டும். ஒரு பொறுப்பான வளர்ப்பாளரை எப்படி அடையாளம் காண்பது? அவர் உங்களுக்கு பூனையின் பெற்றோரை காட்டத் தயாராக இருப்பார். பூனைகள் வளரும் இடத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருப்பார். பூனைகளின் மருத்துவ பதிவுகள், தடுப்பூசி அட்டைகள் மற்றும் மரபணு சோதனைச் சான்றிதழ்களை உங்களிடம் காட்டுவார். அவர் உங்களைப் பற்றியும் உங்கள் வாழ்க்கை முறை பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்பார். ஏனென்றால் அவர் தனது குட்டிகள் ஒரு நல்ல வீட்டிற்குச் செல்கின்றனவா என்பதை உறுதிப்படுத்த விரும்புகிறார். ஒரு கடையில் அல்லது ஆன்லைனில் கண்மூடித்தனமாக பூனையை வாங்குவதை தவிர்க்கவும். ஏனென்றால் அவர்கள் பெரும்பாலும் குட்டி ஆலைகள், கிட்டன் மில்ஸ் என்று அழைக்கப்படும் இடங்களில் இருந்து வரலாம். அங்கே பூனைகள் மிகவும் மோசமான நிலையில் வியாபார நோக்குடன் மட்டுமே இனப்பெருக்கம் செய்யப்படுகின்றன. மறுபுறம், ஒரு கலப்பின பூனையை தத்தெடுப்பது என்பது ஒரு உயிரை காப்பாற்றுவதற்குச் சமம்.
விலங்குகள் காப்பகங்கள் மற்றும் தெருக்களில் ஆயிரக்கணக்கான அற்புதமான அன்பான கலப்பின பூனைகள் ஒரு நல்ல வீட்டிற்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஒரு பூனையை தத்தெடுக்கும்போது நீங்கள் ஒரு சிறந்த நண்பனை பெறுவது மட்டுமல்லாமல் விலங்குகள் காப்பகத்தில் மற்றொரு பூனைக்கு இடமளிக்கவும் உதவுகிறீர்கள். தத்தெடுப்பது என்பது ஒரு அழகான விஷயம். உங்கள் உள்ளூர் விலங்குகள் காப்பகத்திற்குச் சென்று பாருங்கள். அங்கே உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றக்கூடிய ஒரு ஜோடி கண்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கலாம். அவை விலை உயர்ந்ததாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவற்றின் அன்பு விலைமதிப்பற்றது. குணாதிசயங்களைப் பற்றி பேசும்போது தூய இனப் பூனைகள் ஒரு குறிப்பிட்ட குணத்திற்காக வளர்க்கப்படுகின்றன. ஆனால் கலப்பின பூனைகளின் குணம் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் போன்றது. உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லவே முடியாது. சில கலப்பின பூனைகள் மிகவும் நட்பாகவும் மனிதர்களுடன் பழகுவதையும் விரும்பும். மற்றவை மிகவும் சுதந்திரமாகவும் தங்களை தாங்களே கூஸ்குனிவையாகவும் இருக்கும். ஆனால் இந்த கணிக்க முடியாத தன்மைதான் அவற்றின் அழகே. அவை தங்களின் தனித்துவமான ஆளுமைகளால் உங்களை ஒவ்வொரு நாளும் ஆச்சரியப்படுத்துவார்கள். அவை தெருவில் வாழ்ந்த அனுபவத்தால் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவையாகவும் இருக்கும். அவை உண்மையான சர்வைவர்கள். சரி, எல்லா தூய இனப்பூனைகளும் நோய்வாய்ப்பட்டவையா? எல்லா கலப்பினப் பூனைகளும் ஆரோக்கியமானவையா? அப்படி இல்லை. இது ஒரு பொதுவான விதி. ஆனால் விதிவிலக்குகள் எப்போதும் உண்டு. மிகவும் கவனமாக வளர்க்கப்பட்ட ஒரு தூய இனப்பூனை எந்த நோயும் இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம். அதே சமயம் ஒரு கலப்பின பூனைக்கு எதிர்பாராத விதமாக புற்றுநோய் போன்ற நோய்கள் வரலாம். நாம் இங்கே பேசுவது எஸ்எம்பி ஹாபனைகளை ப்ராபபிலிட்டிஸ் பற்றி மட்டுமே. ஒரு தூய இனப்பூனையை வைத்திருப்பது பரம்பரை நோய்கள் என்ற கண்ணிவெடிகள் நிறைந்த ஒரு நிலத்தில் நடப்பதைப் போன்றது. நீங்கள் கவனமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடந்து செல்லலாம். ஆனால் ஆபத்து எப்போதும் அதிகம். ஒரு கலப்பின பூனையை வைத்திருப்பது பாதுகாப்பான பாதையில் நடப்பதைப் போன்றது. விபத்துகள் நடக்கலாம், ஆனால் வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இந்த மரபணு வேறுபாட்டிற்கு பின்னால் உள்ள அறிவியலை இன்னும் கொஞ்சம் எளிமையாக பார்ப்போம். நமது டிஎன்ஏவில் உள்ள மரபணுக்கள் ஜோடிகளாக வருகின்றன. ஒன்று தாயிடமிருந்தும் மற்றொன்று தந்தையிடமிருந்தும். ஒரு நோயை ஏற்படுத்தும் குறைபாடுள்ள மரபணு ரிசெசிவ் ஜீன் இருந்தால் அது வெளிப்பட வேண்டுமானால் தாய் மற்றும் தந்தை இருவரிடமிருந்தும் அதே குறைபாடுள்ள மரபணு வர வேண்டும். தூய இனங்களில் பெற்றோர் இருவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதால் இருவரிடமும் அதே குறைபாடுள்ள மரபணு இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் கலப்பின பூனைகளில் பெற்றோர் வெவ்வேறு மரபணு பின்னணியைச் சேர்ந்தவர்கள் என்பதால் ஒருவரிடம் குறைபாடுள்ள மரபணு இருந்தாலும் மற்றவரிடம் இருந்து வரும் ஆரோக்கியமான மரபணு டாமினன்ட் ஜீன் அதை அடக்கிவிடும். இதனால் அந்த நோய் வெளிப்படாமல் தடுக்கப்படுகிறது.
இது ஒரு அற்புதமான உயிரியல் பாதுகாப்பு அமைப்பு. ஒரு பூனையை தேர்ந்தெடுக்கும்போது அதன் இனத்தை விட முக்கியமானது அதன் தனிப்பட்ட குணம் மற்றும் உங்கள் வாழ்க்கை முறைக்கு அது பொருந்துமா என்பதுதான். நீங்கள் நாள் முழுவதும் வேலையில் இருப்பவராக இருந்தால் அதிக கவனம் தேவைப்படும் ஒரு பூனை உங்களுக்கு சரிப்பட்டு வராது. உங்களுக்கு சிறிய குழந்தைகள் இருந்தால் மிகவும் பொறுமையான மற்றும் நட்பான பூனையை தேர்ந்தெடுப்பது நல்லது. ஒரு விலங்குகள் காப்பகத்திற்குச் சென்று அங்கே உள்ள பூனைகளுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். எந்த பூனை உங்களிடம் ஈர்க்கப்படுகிறதோ, யாருடன் உங்களுக்கு ஒரு உடனடி இணைப்பு ஏற்படுகிறதோ, அதுதான் உங்களுக்கான சரியான பூனை. அதன் இனம், நிறம் அல்லது பின்னணி எதுவாக இருந்தாலும் சரி, அன்புதான் எல்லாவற்றையும் விட முக்கியம். பராமரிப்புச் செலவுகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். தூய இனப் பூனைகளுக்கு, குறிப்பாக பரம்பரை நோய்கள் உள்ள இனங்களுக்கு, மருத்துவச் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். தொடர்ச்சியான சோதனைகள், மருந்துகள் மற்றும் சிறப்பு சிகிச்சைகள் தேவைப்படலாம். நீண்ட உரோமம் கொண்ட பூனைகளுக்கு குரூமிங் குரூமிங் செலவுகள் அதிகம். இதற்கு மாறாக கலப்பின பூனைகள் பொதுவாக குறைந்த பராமரிப்பு தேவைப்படுபவையாக இருக்கும். அவற்றின் குறுகிய உரோமங்களை சுத்தப்படுத்துவது எளிது மற்றும் அவை பொதுவாக ஆரோக்கியமாக இருப்பதால் கால்நடை மருத்துவரிடம் அடிக்கடி செல்ல வேண்டிய தேவை இருக்காது. நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு கலப்பின பூனையை வளர்ப்பது உங்கள் பணப்பையை மிகவும் குறைவாகவே பாதிக்கும். இறுதியாக, இந்த விவாதத்தின் நோக்கம் எந்த ஒரு இனத்தையும் குறைத்து மதிப்பிடுவதல்ல. ஒவ்வொரு பூனையும், அது தூய இனமாக இருந்தாலும் சரி, கலப்பினமாக இருந்தாலும் சரி, அன்புக்கும் மரியாதைக்கும் உரியது. இதன் நோக்கம் பூனை வளர்க்க விரும்பும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான். ஒரு செல்லப் பிராணியை வாங்குவது என்பது ஒரு பொருளை வாங்குவதைப் போன்றதல்ல. அது ஒரு உயிரை பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை பராமரிக்கும் ஒரு பெரிய பொறுப்பு. எனவே எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பு முழுமையாக தஹ்கீக் செய்து உங்கள் இதயம் சொல்வதைக் கேளுங்கள். உங்கள் வீட்டிற்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் எது சிறந்ததோ அதைத் தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் இறுதியில் ஒரு மகிழ்ச்சியான பூனைதான் ஒரு மகிழ்ச்சியான வீட்டை உருவாக்குகிறது. எனவே நண்பர்களே, இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். உங்கள் தெருவில் சுற்றும் அந்த சாதாரண பூனை வெறும் பூனை அல்ல. அது இயற்கையின் பரிணாம வளர்ச்சியின் ஒரு அதிசயம், ஒரு மரபணு சிறப்புமிக்கது. தூய இனப் பூனைகள் வாழும் கலை படைப்புகள் என்றால் கலப்பின பூனைகள் உயிர் வாழும் காவியங்கள். உங்கள் வீட்டில் ஒரு பெருமைக்குரிய பாரசீக ராஜகுமாரன் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தெருவில் இருந்து தத்தெடுத்த சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கும் அன்புதான் உண்மையானது. ஒவ்வொரு பூனையும் ஒரு அன்பான வீட்டிற்கு தகுதியானது. இந்த வீடியோ உங்கள் கண்களை திறந்திருந்தால் அந்த லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து பூனை வாங்க நினைக்கும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்ன?
கீழே கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் செல்லங்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள்.